Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நாக்கு சொட்ட சொட்ட சாப்பிட்ற மாதிரி ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மட்டும் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு ஒரு கிலோ சிக்கன் இருந்தாலும் பத்தாது. அந்தளவுக்கு இதோட டேஸ்ட்டுக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது butter garlic chicken. Chicken எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம Non Veg சமையலில் வந்து ஒரு ராயல் ரிச் டேஸ்ட்டில் ஒரு butter garlic chicken தான் செய்ய போகிறோம். அதுக்கு இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் எடுத்திருக்கோம். முந்நூறு கிராம் எடுத்திருக்கோம். இந்த முந்நூறு கிராம் சிக்கன் பார்த்தீங்கன்னா எலும்பு இல்லாத சிக்கன். அதாவது எலும்பு இல்லாத சிக்கனை நல்லா அந்த மாதிரி பீஸ் வந்து நல்லா நைஸான பீஸாக இந்த அளவுக்கு ரொம்ப தடியாக இல்லாமல் இந்த அளவுக்கு பீஸுகளாகவும் துண்டு துண்டாக நம்ம வெட்டி வாங்கி இது வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா சுண்டை பிழிஞ்சிட்டு வெறும் கறியாக மட்டும்தான் வச்சுருக்கணும். இந்த கோழிக்கறியாக மட்டும்தான் வச்சுருக்கணும். இப்போ இந்த மிக்சிங் பவுலில் நம்ம அதை சேர்த்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். முந்நூறு கிராம் வெயிட்டில் எடுத்திருக்கோம். கோழிக்கறியில் ஒரு அரை டீஸ்பூன் போல் தூள் உப்பு. உப்பு சேர்த்த பிறகு ஒரு அரை டீஸ்பூன் போல் மிளகுத்தூள், தனி மிளகுத்தூள் அதை உள்ளே சேர்த்துருங்க. ஒரு கால் டீஸ்பூன் போல் சோம்பு பொடி அதையும் உள்ளே சேர்த்துருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம சேர்மான பொருள் இவ்வளவு தான். இந்த சிக்கனுக்கு வந்து இந்த பொடியை மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்துருங்க. வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். அவ்வளோதான், இது மட்டும்தான். அதாவது குறைந்த பொருள், டேஸ்ட்டு மிகுதியாக இருக்கும் இந்த கார்லிக் சிக்கன். அவ்வளோதான். நல்லா அந்த மாதிரி எல்லாத்துலேயும் படுற மாதிரி கலந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இதிலே ஊற வச்சுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம இந்த சிக்கன் வந்து லைட்டாக இந்த மசால் பொடி போட்டு ஒரு கால் மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஊறினோடனே ஒரு தடவை நல்லா கிளறி கொடுத்துருங்க. இப்போ நம்ம இதில் சேர்க்குற பொருள் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதாவை உள்ளே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்ருங்க. நல்லா இந்த கறியில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. ஏற்கனவே அந்த சிக்கன் நல்லா புழிஞ்சிட்டு தான் போட்டிருக்கோம். அந்த உப்பு போட்டதுனால அந்த சிக்கனோடு சேர்ந்து கொஞ்சம் லைட்டாக கசிவு கொடுத்துருக்கோம். அந்த இருக்கிற ஈரமே போதும். அதிலே இப்போ நம்ம மைதாவை போட்டு இந்த மாதிரி சிக்கனை நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. இப்போ நம்ம அந்த சிக்கனில் வந்து மைதா போட்டு நல்லா விரவி வச்சுருக்கோம். இந்த இடத்துல உங்களுக்கு மைதா பிடிக்கலன்னா நீங்கள் இதே அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை கூட நீங்கள் போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு இதை வந்து என் சிக்கனை வந்து லைட்டாக பொரிக்க போகிறோம். எண்ணெயோட அளவு இவ்வளோ தான் இருக்கணும். கிட்டத்தட்ட இது ஒரு ஐம்பது எம்எல் தான் இருக்கும். அதாவது அந்த தரதட்டுற அளவுக்கு இருந்தால் போதும் எண்ணெய். நீங்கள் சமையல் என்னென்ன பயன்படுத்துகிறீங்களோ அதை பயன்படுத்திக்கலாம். கடலெண்ணெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் தரதட்டுற அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்பவே அதிகமாக இருக்க வேண்டாம் எண்ணெய். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகிக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம மிதமான சூட்டில் அப்படியே ஒவ்வொரு சிக்கனாக துண்டுகளை எடுத்து அப்படி மெதுவாக அந்த எண்ணெயில் இறக்கிருங்க. இப்படி ஒன்று ஒன்றாவும் தனித்தனியாக வச்சுருங்க.
இதிலே ஒரு முக்கால்வாசி நமக்கு வெந்துடணும். அந்த அளவுக்கு எடுத்து வச்சுருங்க. நல்லா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஒரே இதில் வேக வச்சு எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி கொஞ்சம் நகட்டி நகட்டி விட்டுக்கோங்க, இடம் பத்தலைன்னா. ஒரு நம்ம வந்து எடுத்துருக்க சிக்கனுக்கு தக்கன நீங்கள் பாத்திரம் வச்சுக்கோங்க. இல்லை கம் கூடுதலாக எடுத்திருந்தால் இதோட கொஞ்சம் அகலமானதாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பீஸுகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி எண்ணெயில் போட்டாச்சு. எண்ணெய் இந்த அளவுக்கு தான் லைட்டாக அப்படியே அப்படியே லேசாக மிதமான சூட்டில் வெந்து வந்துக்கிட்டு இருக்கணும். ரொம்ப சூடு வச்சு கீழே வந்து எதுவும் கறியிடக்கூடாது. இப்போ நம்ம வந்து ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் அந்த ஒரு சைடாக நம்ம வேக விட்டுருக்கு. இப்போ நல்லா ஒரு சைடு நல்லா வெந்து வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி ஒரு இடுக்கி வச்சுட்டு அந்த துண்டுகளை இந்த பக்கம் வேகிறதுக்காக புரட்டி விட்டுறலாம். அப்படியே இதே மாதிரி எல்லா துண்டுகளையும் புரட்டி விட்டு அந்த எண்ணெயில் நல்லா அப்படியே கருகாத அளவுக்கு நம்ம வந்து அந்த பொரிச்சு எடுக்கணும் அந்த எண்ணெயிலேயும். இப்போ நம்ம இந்த மாதிரி எல்லாத்தையுமே புரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி புரட்டி விட்டோன்னே லைட்டாக சிவந்து வரும். நீங்கள் இந்த மாவோட அளவு ஜாஸ்தி போட்டுறக்கூடாது, லைட்டாக தான் போடணும். எதுக்காக அப்படின்னா அந்த எண்ணெயில் வந்து கருகாத அளவுக்கு இருக்கிறதுக்காக லைட்டாக போட்டு ஒரு கோட்டிங் லேசாக இந்த அளவுக்கு போட்டு இப்போ நம்ம எல்லாத்தையுமே அந்த எண்ணெயிலே நல்லா முக்கால்வாசி இதிலே வந்துடணும் வந்துடும். இப்போ கிட்டத்தட்ட நமக்கு இது வேகிறதுக்கு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் ஆகும். அதனால் பத்து நிமிஷத்துக்கு நல்லா அந்த சிக்கனை நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா வேக வச்சிடணும். அடுத்த ஒரு ஸ்டெப் இருக்குது, அது வந்து ஒரு சின்ன ஸ்டெப்பு தான். அந்த ஸ்டெப்பு வந்து ஃபினிஷிங்கு. ஃபினிஷிங்கில் வந்து ஃபுல்லாலாம் வேகாது. நீங்கள் இப்போயே நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துடணும். அதில் வந்து ஒரு இருபது பர்சன்டேஜ் தான் அதில் வேகும். இப்போ நமக்கு அந்த மிளகு சுமல் நல்லா வரும். அந்த மிளகு சுமல் அருமையாக வருது, அப்படியே நச்சுன்னு இருக்குது. இப்போ நம்ம இந்த இடத்துல நல்லா வெந்த உடனே அப்படியே ஸ்டாப் பண்ணிடலாம் அடுப்பை. நமக்கு ரெடியான அந்த சிக்கன் துண்டுகளை எல்லாத்தையுமே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி இப்போ தான் நம்ம அதை ஃபினிஷிங் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பேனில் வந்து நீங்கள் வந்து பட்ரு பட்ரு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்ரு எடுத்துருக்கோம். லைட்டாக, அதாவது சூடு வந்து ரொம்ப ஹெவியாக இருந்துடக்கூடாது. இளஞ்சூட்டிலே வச்சு அந்த பட்டரை வந்து நல்லா உருக்குங்க. மீடியமான ஹீட்லேயே வச்சு நல்லா இலக்கி கொடுத்துருங்க. இப்போ நம்ம பட்ரு நல்லா உருகிருச்சு. உருகினோடனே இங்கே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு பூண்டு பூண்டு வந்து நல்லா தொலியை உரிச்சிட்டு பெரிய பூண்டை இந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி வச்சுருக்கணும். எந்த அளவுக்கு நம்ம பொடுசாக வெட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பொடுசாக வெட்டி வச்சுருக்கணும். அதை இந்த பட்டரில் எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி பூண்டு சிக்கன் தான் செய்ய போகிறோம். அதனால் பூண்டோட அளவு இந்த அளவு இருக்கணும், நல்லா தூக்கலாக இருக்கணும். அந்த பூண்டை வந்து இந்த பட்டர்லேயே நல்லா கலந்து விடுங்க, நல்லா வேகட்டும். இப்போ நல்லா அந்த பூண்டு ஒரு ஒரு நிமிஷம் போல் நல்லா அந்த பட்டர்லேயே நல்லா வேகட்டும். அந்த பூண்டோடு சேர்த்து ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகுத்தூள். இப்போ இன்றைக்கி நம்ம காரத்துக்கு வந்து ஃபுல்லாகவே மிளகு தான், அதனால் வேறு எந்த காரமும் கிடையாது. ஒரு கால் டீஸ்பூனு சீரகத்தூள், இதோடு சேர்த்து ஒரு ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், நல்லா கலந்து விடுங்க.
உப்பு போடலை.
உப்பு கொஞ்சமாக ஒரு ரெண்டு பிச்சளவு போடுங்க. ஏன்னா இதுக்கு மட்டும்தான் நம்ம ஏற்கனவே அதில் சிக்கன்லேயும் ஏற்கனவே உப்பு போட்டு தான் நம்ம அதை ரெடி பண்ணி அதை வந்து நம்ம ரெடியாக ப்ரே பண்ணி வச்சுருக்கோம். இப்போ உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இப்போ நம்ம இங்கே வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு ஒரு ஐம்பது எம்எல் தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம இந்த தண்ணியை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. போட்டு அந்த அப்படியே நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டோடனே இந்த மாதிரி வந்துடும். வந்த உடனே நம்ம ஏற்கனவே ரெடியாக வச்சுருக்கக்கூடிய அந்த சிக்கன் அது எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்துருங்க. போட்டு அப்படியே கலந்து விடுங்க. அந்த எல்லாம் நல்லா வதங்கினதோடு சேர்த்து நம்ம அந்த லிக்விடு மாவு ஊற்றணும்ல, அதோடு சேர்த்து இந்த சிக்கனை போட்டு நல்லா பிரட்டி கொடுங்க. பிரட்டி கொடுத்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அதுலேயும் நல்லா பிரட்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. அது நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு வந்து ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா அந்த பட்டரில் ரெடியான அந்த கிரேவி சின்ன கிரேவியில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு வெங்காயத்தழை வெங்காயத்தழையை அப்படியே கொஞ்சமாக வெட்டி மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. வெங்காயத்தழை இல்லைன்னா நீங்கள் மல்லித்தழையை கூட நல்லா பொடுசாக வெட்டி லேசாக அப்படி மேலே தூவி விட்டுட்டு இப்போ நம்ம அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம Non Veg சமையலில் வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு பட்டர் கார்லிக் சிக்கன் ஒரு ராயல் ரிச் டேஸ்ட்டில் சூப்பராக தயாராகிருக்கு. நம்ம வீட்லேயும் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. ம் அந்த ஒரு பூண்டோட டேஸ்ட்டு, அந்த பட்டரோட டேஸ்ட்டு, அந்த லைட்டாக அந்த மிளகுத்தூள் நல்லா அருமையாக இருக்குது டேஸ்ட்டு. இதே போல் நீங்கள் ரெடி பண்ணி சாப்பிடும்போது எதுக்கும் ஒரு ஒரு கிலோ போல் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அப்புறம் ரெடி பண்ணி கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு ஐயோ பத்தலை, டேஸ்ட் நல்லா இருக்குது பத்தலைன்னு நினச்சிடாதீங்க. அதனால் நம்ம சொன்ன அளவுகளில் கூடுதலாகவே எடுத்து நீங்கள் ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு பட்டர் கார்லிக் சிக்கன் உங்கள் வீட்லேயும் அருமையாக தயார் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.